R G Kar medical college and ஹாஸ்பிட்டலோட ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பிரின்சிபலா இருந்தார்ல sandip ghosh, அவர்கிட்ட cbi ரெண்டு நாளா முழுக்க முழுக்க விசாரணை நடத்தியிருக்காங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நைட்டு ஒன்பதரை மணிக்கு தொடங்கின விசாரணை அடுத்த நாள் காலையில மூணு மணி வரைக்கும் போயிருக்கு. அடுத்தது சனிக்கிழமை காலையில பத்து மணிக்கு தொடங்கின விசாரணை லேட் ஈவினிங் வரைக்கும் நடந்திருக்கு. இதுல cbi தரப்புல இருந்து சில முக்கியமான கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற நியூஸ் இப்போ வெளியாயிருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, சந்தீப் கோஷ்ட cbi கேட்டது, இந்த மர்டர் நடந்துடுச்சு அப்படின்னு உங்களுக்கு நியூஸ் வந்த உடனே உங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருந்தது அப்படிங்கிற விஷயம் தான். இந்த கேள்வியை பார்க்கறதுக்கு ரொம்ப சாதாரணமா சிம்பிளா இருக்கலாம், பட் cbi என்கொயரி அப்படிங்கிறது இப்படிதான் இருக்கும். அந்த கேள்வியை கேட்ட உடனே சந்தீப் கோஷோட ரியாக்ஷன் இந்த இடத்த எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் செக் பண்ணுவாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா, இத மாதிரி ஒரு சம்பவம் நடந்துடுச்சு, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட அப்பா அம்மாவுக்கு யார் கால் பண்ணி சொன்னது, போலீஸுக்கு யார் இன்ஃபார்ம் பண்ணது, என்னன்னு சொன்னீங்க அப்படிங்கிற பேசிக்கான கொஸ்டின்ல தான் இந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்துக்கு தான் நமக்கே பதில் தெரியுமே. அந்த பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணோட அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சூசைட்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் தான் இது கொலைன்னு தெரிய வந்தது அப்படிங்கிற விஷயம் எல்லாம் நாம வெளியில நியூஸா கேள்விப்படுறது. பட் உண்மையா அந்த ஸ்பாட்ல இருந்தது, அதை ஹேண்டில் பண்ணது அந்த பிரின்சிபல் தான். அவருடைய வாயிலேருந்து என்ன விஷயங்கள் வருது அப்படிங்கிற விஷயத்தை தான் cbi முழுக்க முழுக்க கவனிப்பாங்க. அதே மாதிரி இதுல ஒரு முக்கிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கிரைம் சீன் நடந்தது இல்ல, அந்த இடத்துக்கு பக்கத்திலேயே அடுத்த ரெண்டு நாள்ல ரெனோவேஷன் ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவர் அங்க பிரின்சிபலா தான் இருந்துட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் தான் ரிசைக்னேஷன் அப்படிங்கிறது நடக்குது. ஸோ அவர் அங்க இருந்துட்டு இருந்த டைம்ல பல செவுர்களை உடைச்சிருக்காங்க, பல ரூமை வந்து மாத்திருக்காங்க. ஏன் இவ்வளவு கிரைம் சீன் நடக்குது, இவ்வளவு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு, ஏன் இந்த ஒர்க்கை நீங்க நடத்துனீங்க அப்படிங்கிற கேள்விதான் பிரின்சிபலிடம் கேட்கப்பட்டிருக்க கேள்வி. கண்டிப்பா இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லியிருப்பாரு அப்படின்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. ஏன்னா என்ன பதில் சொல்லப்பட்டது அப்படிங்கிற விஷயம் வெளியில வராது. ஏன்னா அடுத்தடுத்த விசாரணை நடக்கிறப்போ அது வந்து அதுக்கு பாதிப்பா இருக்கும் அப்படிங்கிறதுனால cbi எப்பொழுதுமே இது மாதிரி விசாரணை நடத்துனாங்க அப்படின்னா அங்க பதில் சொல்றவங்க என்ன பதில் சொல்றாங்க அப்படிங்கிற விஷயத்த வெளியில சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவரை மட்டும் விசாரிக்க போறது கிடையாது. இதே மாதிரி முப்பது பேருக்கு அந்த காலேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அன்னைக்கு அந்த பொண்ணு இறந்து போன அன்னைக்கு டியூட்டி டாக்டரா இருந்தவங்க, நிறைய பேருக்கு சமன் வந்து இஷ்யூ பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அவங்கள எல்லாரையும் விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் ஓவராலா இங்க இந்த விஷயத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னு நமக்கு தெரிய வரும். இதுல ஒரு விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஃபர்ஸ்ட் போலீஸ் வந்து இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தப்போ கோர்ட் வந்து தான் இந்த கேஸையே வந்து cbi க்கு மாத்துறாங்க. பட் போலீஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் நாங்க இவங்க மேல சந்தேகப்படுறோம், அவங்கள என்கொயரி பண்ணுங்க, விசாரிங்க அப்படின்னு சொன்னப்போ அப்படிலாம் விசாரிக்க முடியாது, நீங்க சொல்றதுக்காகலாம் நாங்க வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டையோ ஒரு டாக்டரையோ கூப்பிட்டு விசாரிக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. பட் இதுல cbi என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, போலீஸ்லயே நிறைய பேருக்கு வந்து சம்மன் இஷ்யூ பண்ணிருக்காங்க விசாரணைக்காக. அதுல முக்கியமா ஒரு நபர் யாருன்னு பார்த்தோம்னா, இத மாதிரி ஒரு சம்பவம் நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் போட்டிருப்பார்ல, அவர் என்னன்னு பதிவு பண்ணிருக்காரு அப்படின்னா, இயற்கைக்கு மாறான மரணம் அப்படின்னு பதிவு பண்ணிருக்காரு. ஸோ என்ன காரணத்தால இயற்கைக்கு மாறான மரணம்னா எப்படி நடக்கும், என்ன காரணத்துக்காக நீங்க இப்படி ரிஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னு அந்த ரிஜிஸ்டர் பண்ண அதிகாரிக்கு இப்போ சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. அவரை கூப்பிட்டு இன்ட்ராகேஷன் நடத்துறாங்க அப்படின்னாவே யார் சொல்லி இயற்கைக்கு மாறான மரணம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க? இயற்கைக்கு மாறான மரணம் அப்படின்னு என்ன இருக்கு? ஒண்ணு தற்கொலையா இருக்கணும், இல்ல கொலையா இருக்கணும். அப்படிங்கிறப்போ எந்த அடிப்படையில இப்படி பதிவு பண்ணப்பட்டிருக்கு எஃப்ஐஆர்ல அப்படிங்கிறது தான் இப்போ அடுத்து இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. ஸோ இந்த விசாரணை அப்படிங்கிறதும் இப்போ அந்த போலீஸ் அதிகாரிகிட்ட தொடங்கியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கேஸ்ல அந்த இறந்து போன பெண்ணோட பேரண்ட்ஸ் வந்து இப்போ சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்டார்டிங்ல வந்து அவங்களுக்கு வந்து அவங்க பெண்ணை இழந்தது அந்த வலி அதுதான் ரொம்ப பெருசா இருந்திருக்கும். என் பொண்ணே போயிடுச்சு, இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு தான் இருந்திருப்பாங்க. பட் இப்போ இது இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆனதுக்கு அப்புறம் அவங்க பொண்ணு வந்து இவ்வளவு கொடுமைப்படுத்தி இவ்வளவு காயப்படுத்தி கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களே வந்து மீடியாவில் வந்து ஓப்பனா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பொண்ணு போயிட்டா, ஆனா அவளுக்கான நீதி கிடைக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பொதுவா இதை மாதிரி ஒரு பொண்ணு தவறி போயிட்டாங்க அப்படின்னா அவங்க அப்பா அம்மாவால வந்து இதை மாதிரி ஒரு சோசியல் மீடியாவில பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். பட் இப்போ வந்து அவங்க ஓப்பனா பேச ஆரம்பிச்சிருக்காங்க, போல்டா பேசுறாங்க. அதுவே ஒரு நல்ல விஷயம் தான். பொண்ணு போயிட்டா ஆனா அவளுக்கான ஜஸ்டிஸ் கிடைக்கணும் அப்படிங்கிற இடத்த வந்து நிக்கிறாங்க. அவங்களே நிறைய பேரை வந்து இவங்க மேல எங்களுக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு கூட படிச்சவங்க நிறைய பேரை அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பிரின்சிபல் மேல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, ரொம்ப நாளா எங்க பெண்ணுக்கும் அந்த பிரின்சிபலுக்கும் இடையில வந்து அந்த மோதல் அப்படிங்கிறது இருந்துட்டு இருந்தது. ஸோ அந்த பிரின்சிபலையும் கூப்பிட்டு விசாரிக்கணும் அப்படின்னு யார் யார் மேலாம் அவங்களுக்கு சந்தேகம் இருக்கோ அவங்க எல்லாரையுமே அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் சேர்த்து தான் இப்ப சம்மன் அப்படிங்கிறது அனுப்பப்பட்டிருக்கு. இன்னொரு விஷயம், சஞ்சய் ராய் அப்படிங்கிற குற்றவாளி, அந்த சைக்கோ இருக்கான்ல, அவனுக்கு வந்து சைக்கோ அனாலிசிஸ் டெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு cbi முடிவு பண்ணியிருக்காங்க. இதுக்காக டெல்லியில இருந்து சென்ட்ரல் ஃபோரன்சிக் சயின்ஸ் லேபரேட்டரியில இருந்து ஒரு டீமே வந்திருக்காங்க. அவன் உண்மையாவே அவன் சைக்கோவா தான் இருக்க முடியும். ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு மரணத்தை வந்து சாதாரண ஒரு மனுஷனால செய்ய முடியாது. நமக்கே ஒரு சந்தேகம் இருந்தது, ஒரு சாதாரண மனுஷனால இதை மாதிரி ஒருத்தவங்களை கொலை பண்ண முடியுமா, இவ்வளவு மோசமா ஒருத்தவங்களை ஒருத்தவங்க கிட்ட நடந்துக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருந்தது. இதுக்கு பின்னாடி நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. அவன் வந்து நார்மலா தான் இருந்தானா, இல்லை ஏதாவது ட்ரக் யூஸ் பண்ணியிருந்தானா, என்ன இப்படி ஒரு சைக்கோ இருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருந்தது. அதே கேள்வி தான் சிபிஐக்கு வந்திருக்கு. ஸோ அதனால தான் இப்போ அவன் சைக்கோவா இல்லையா அப்படின்னு டெஸ்ட் பண்ண போறாங்க. சிம்பிளா அந்த விஷயம் தான் நடக்க போகுது. இதுக்காக டெல்லியிலேருந்து இந்த டீம் இப்போ வந்திருக்காங்க. இன்னொரு விஷயம், cbi வந்து நேற்று ரெண்டு டீமா இந்த காலேஜுக்குள்ள போயிட்டு ஃபுல்லா எக்ஸாமினேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த செமினார் ஹால், அங்க அந்த சம்பவம் நடந்த இடம், இந்த ரெனோவேஷன் அந்த பிரின்சிபல் பண்ணாருன்னு சொன்னல அந்த இடம் எல்லாத்தையுமே எங்கெங்க சிசிடிவி இருக்கு, அந்த செமினார் ஹால் முன்னாடி இருக்கா, எந்த சிசிடிவி மூலம் இந்த சஞ்சய் ராய் வந்து உள்ள வந்தான், எந்த சிசிடிவில வெளியில போனான். போலீஸ் சொன்னாங்கல்ல, இவன் நாலு மணிக்கு உள்ள வந்தான், திரும்ப முக்கால் மணி நேரத்துல வெளியில போனா மாமா ஹெட்ஃபோனை வச்சுதான் கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் தான் கொடுத்தாங்கல்ல. ஸோ இது எல்லாத்தையுமே ரெண்டு டீமா பிரிஞ்சு போயிட்டு அந்த எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது நேற்று நடந்திருக்கு. இந்த கேஸை நம்ம பொறுத்த வரைக்கும் போலீஸ்ட கொல்கட்டா போலீஸ்ட இந்த கேஸ் இருந்த வரைக்கும் ரொம்ப இந்த சஞ்சய் ராய் மட்டும்தான் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி தான் விஷயம் எல்லாமே இருந்துட்டு இருந்தது. சிபிஐக்கு மாறினதுக்கு அப்புறம் கூட ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் இதுல எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லாம இருந்தது. பட் இப்போ இதுல cbi உள்ள இறங்கி ஃபுல்லா காலேஜ் ஃபுல்லா எக்ஸாமினேஷன் பண்ணது, எல்லாருக்கும் யார் யார் மேலாம் சந்தேகம் இருக்கோ, அந்த பெண்ணோட அப்பா அம்மா யார் யார் மேலாம் எங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு சொன்னாங்களோ எல்லாருக்கும் சம்மன் இஷ்யூ பண்ணி இன்ட்ராகேஷன் நடத்துறது அப்படிங்கிறது கண்டிப்பா இந்த கேஸ் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. ஆனா இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, வெஸ்ட் பெங்கால்ல இதை வச்சு ரிலீஜியன் அண்ட் பொலிட்டிக்கல் கலர் பூசப்படுதோ அப்படிங்கிற கேள்விதான். ஏன்னா நாம எதிர்பார்க்கவே இல்லை இதையும் பொலிட்டிக்கலா மாத்துவாங்க அப்படின்னு. பட் அங்க இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ், பிஜேபி, கம்யூனிஸ்ட் எல்லாருமே இதை பொலிட்டிக்கலா மாத்த ட்ரை பண்றாங்க. சொல்லப்போனா குறிப்பா ரூலிங் பார்ட்டியா இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் வந்து இந்த விஷயத்தால நம்மளுடைய ஆட்சிக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல இதை பொலிட்டிக்கலா மாத்திடணும், நாம இந்த விஷயத்துல இருந்து தப்பிச்சிடணும் அப்படிங்கிறதுல இதுல நிறைய பொலிட்டிக்கல் கலரை பூசறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் வெளியில வந்திருக்கு. இதுல லாஸ்டா ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லி முடிச்சிடுறேன். cbi இந்த கேஸை கையில எடுத்ததுக்கு அப்புறம் இதோட பாதை சரியா தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் எல்லாரும் நம்புறோம். அப்படிதான் நிறைய குற்றவாளிகள் புதுசு புதுசா இப்ப சிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல இன்னைக்கு காலையில என்ன அப்டேட் வருது அப்படின்னு இன்னொரு காணொலியில கண்டிப்பா உங்களுக்கு இதுல நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் அப்டேட்டா கொடுக்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.